வணக்கம். மிதுனம் ராசி மிதுனம் லக்னக்காரர்கள் உள்பட நாம் அனைவரும் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து மறைய முடியாது. இந்த ஆண்டில் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்க்கலாம். நவகிரகங்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வருடம் முழுவதுமே சனிபகவான் மிக வலுவாக ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி என்பது அஷ்டமசனி பாதிப்பை முழுமையாக விலக்கி நன்மைகளையும் யோகங்களையும் நிறைந்த ஒரு தருணம் என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறார். இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரை குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். வருகின்ற ஏப்ரல் மாதம் நிகழவிருக்கும் குருபெயர்ச்சியில் குருபகவான் விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் சுப செலவுகளே அதிகம் இருக்கும். தொழில்ஸ்தானத்தில் ராகுவும் 4ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கின்றனர். ஆக எதிர்பார்த்ததை விட பல்வேறு வகையான நன்மைகளை மிதுனம் ராசிக்காரர்கள் எளிதாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. நவ கிரகங்களின் பார்வையில் இருந்து மறையவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது என்ற வகையில் 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் gurupeyarchi, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்க்கும்போது, உதாரணத்திற்கு ஒரு நபர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் கவலைப்படுவார்கள். பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் தோன்றும். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பார். அதுபோலதான் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்குமே தவிர குறையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் நிச்சயமாக அந்த காரியத்தை சரியாக செய்ய முடியாது. நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணியில் சரியான முறையில் வெற்றி கிடைக்கும், தவறு என்பதே ஏற்படாது.
அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் கஷ்டத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனெனில் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது, ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக வாழ்வில் கிடைக்கும். ஏனென்றால் இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில நேரங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் அவர் பகை வீட்டில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம், விருச்சிகம், கன்னி ஆகிய ராசிகளில் மிக அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக கும்பம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சனிபகவான் வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை அவர் வக்கிரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி வீட்டிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமையப்போகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமுடன் விழிப்புணர்வுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த மாதிரியாக கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மிதுனம் ராசி மிதுனம் லக்னக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு விதமான பணம் சார்ந்த பிரச்சனை, நிதி சார்ந்த பிரச்சனை போன்றவைகள் விலகுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியின் பிடியிலிருந்து விடுபட்ட இந்த தருணத்தில் இந்த 2024ஆம் ஆண்டு நிதி சார்ந்த முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வேலை தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக சந்தித்து வந்த பிரச்சனைகள் விலகும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் அந்நியோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை என்பது சிறப்பாக கிடைக்கப் போகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் வேகம் குறைவாக செய்தாலும் அவைகளை நேர்த்தியாக செய்யக்கூடிய ஆண்டாக 2024 மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அமையவிருக்கிறது. குடும்பத்தினருக்காக நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. இன்ப சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஆண்டாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக உங்களது வேலை சார்ந்த அதீத விசுவாசம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுக்கு எதிராக பணிபுரிபவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நேர்வழியில் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடும்போது நிறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் இந்த வருடத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறை அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகச்சிறப்பாக சஞ்சரிக்கிறார். அதீத சிரமத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து முற்றிலுமாக விலகி வந்துவிட்டார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நேர்மைக்கும் கடின உழைப்புக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. எதை செய்தாலும் நேர்த்தியான முறையில் தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக செய்வதால் நிறைந்த தன லாபம் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. திட்டமிட்டபடியே கலைத்துறை ரீதியான பணிகளை செய்து முடிக்கலாம். அரசியல் மற்றும் பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை செய்தாலும் அவற்றில் நம்பிக்கை இழந்த ஒரு நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. தேர்தலில் வெற்றிகள் மேலும் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படக்கூடிய உங்களுக்கு நிறைந்த தன லாபமும் முன்னேற்றமும் அபரிவிதமான வகையில் கிடைக்கக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்தவரைக்கும் எந்த பணியை மேற்கொண்டாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வதால் நீங்கள் நினைத்ததை விட நல்ல லாபம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அமையப்போகிறது.
மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் சிரமமில்லை. நீங்கள் எதிர்பார்த்தபடியே கல்வி ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தடையும் தாமதமுமில்லாமல் சிறப்பாக செயல்படலாம். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நிம்மதி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையிலிருந்த சிரமங்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் போன்ற அனைத்தையும் விளக்கி நிம்மதி அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். சில விரயங்கள் இருந்தாலும் அந்த செலவுகளும் சுப செலவுகளாக மாறும். எனவே மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு நவகிரகங்களிலிருந்து மறையவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது என்ற விதத்தில் நிச்சயமாக நன்மைகளே நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நிம்மதியான தூக்கம் நிச்சயம் கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் வேண்டுமென்றால் பல்வேறு வகையான சிரமங்களில்லை என்றால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட நிம்மதியான தூக்கத்தை பெறக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக 2024 நிச்சயம் மிதுனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இந்த வருடத்தை மிகச்சிறந்த வருடமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகிலுள்ள நவகிரக ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறாக செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமே இல்லை.